ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல அகலிகை படலத்துல 23வது பாடல் பார்க்க போறோம். பிழைத்தது பொறுத்தல் என்றும் பெரியவர் கடனே, அன்பால் அழல் தரும் கடவுள் அன்னாய், முடிவு இதற்கு அருளுக என்ன, தழைத்து வண்டு இமிரும் தன் தார் தசரதராமன் என்பான் கழல் துகள் கதுவ இந்த கல் உரு தவிர்த்தி என்றான். இதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். அழல் தரும், அவ்வாறு விழுகின்ற அகலிகை அம்முனிவனை நோக்கி தன்னுடைய நெற்றிக்கண்ணிலிருந்தும் புன்சிரிப்பிலிருந்தும் நெருப்பை சிதற்றும் கடவுள் அன்னாய், ருத்ரமூர்த்தியை ஒத்த முனிவனே, பிழைத்தது பொறுத்தல், சிறியோர் செய்த பிழையை பொறுப்பது என்றும் பெரியவர் கடனே, எக்காலத்தும் பெரியோர்களின் கடமையே ஆகும் என்று கூறுவார்கள் முன்னோர்கள். இதற்கு முடிவு, ஆதலால் இச்சாபத்திற்கு ஒரு முடிவை அருளுக என்ன, அருள்வீராக என்று வேண்டி நிற்க, தழைத்து வண்டு, அதற்கு இறங்கிய முனிவன் கௌதம முனிவன் செழிப்புடையதாய் வண்டுகள் இமிரும் தன் தார் ஒலிக்கும் குளிர்ந்த பூமாலை அணிந்த தசரதராமன் என்பான், தசரதராமன் என்பவனது கழல் துகள் கதுவ திருவடித்தூள் உன்மேல் படியும் போது இந்த கல் உரு தவிர்த்தி என்றான். இந்த கருங்கல் வடிவம் நீங்குவாய் என்று சாபம் நீங்கும் வழியும் அருளினான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். அதாவது இந்த பாட்டின் மூலமா கம்பர் சொல்ல வர்ற கருத்து என்னன்னா, அகலிகை கௌதம முனிவன்ட்ட மன்னிப்பு கேட்டு சாப விமோச்சனம் கேட்கிறாள். அதாவது சரி, சின்னவங்க செய்யக்கூடிய தப்ப பெரியவங்க மன்னிக்கிறது அதுதான் வந்து பெரியவங்களுடைய கடமை, அதனால நீங்கள் எனக்கு சாப விமோச்சனம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கொள்வதற்கு இணங்க அவரும் தசரதராமன் என்பவனுடைய திருவடி தூள் உன்மேல படியும் பொழுது உன்னை கல்லுரு நீங்கி நல்லுருவம் பெறுவாய் அப்படின்னு அவர் சொல்றார். அதுதான் இந்த பாடல். இதுல சிறியவர் பெரியவர் அப்படின்னு வருது இல்ல, அதுல சின்னவங்க செய்யக்கூடிய பிழை வந்து எவ்வளவு பெருங்கேடு தருவதாக இருந்தா கூட பெரியவங்க அதை பொறுக்க வேண்டும் அப்படின்னு அகலிகை கேட்டுக்கொள்கிறாள். அதுவே அவர்களுடைய கடமை, உயர்வான கடமை அப்படின்னு சொல்றா. இதுல அழல் தரும் கடவுள் அப்படின்னு, அழல்னா நெருப்புன்னு அர்த்தம். நெருப்பு போன்ற செந்நிறம் பொருந்திய சிவன் அப்படின்னு அர்த்தம் பண்ணலாம். இல்லாட்டி அக்னி தேவன் போன்ற தூய்மையானவன் இந்த கௌதம முனிவன் அப்படின்னு அர்த்தம் பண்ணலாம். இது ரெண்டு விதமாவும் அர்த்தம் பண்ண முடியும். ஏன்னா இங்க நம்ம அழல் தரும் கடவுள் அன்னாய் அப்பேற்பட்டவனே அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம எப்படி பொருள் கொள்ளணும்னா, கண்கள் நெற்றி கண்ணிலிருந்தும் நெருப்பு கக்கக்கூடியவன், புன் சிரிப்பிலிருந்தும் நெருப்பை உமிழக்கூடியவன், அப்பேற்பட்டவன். அதனால அப்படிப்பட்ட சிவபெருமான் மாதிரி அல்லது அக்னி தேவன் மாதிரி தூய்மையாக இருக்கக்கூடிய கௌதம முனிவனே, நீங்கள் எனக்கு சாப விமோச்சனம் தான் இங்க கேட்கிறா, அதனால அருள் செய்வீராக, இதுக்கு விமோச்சனம் நீங்க கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறா. அதுக்கு எப்படி விமோச்சனம் நடக்கும் அப்படின்னா, தசரத ராமன் என்பான் கழல் துகள் கதுவ அப்படின்னு சொல்றாருல. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ராமனை பத்தி சொல்லும் பொழுது என்ன மாதிரி அடை கொடுக்கிறாரு அப்படிங்கிறத பொறுத்து அவர் அந்த சூழ்நிலைக்கேற்ப கம்பர் வந்து பிரமாதமா அடை சொற்கள்லாம் சேர்ப்பாரு ராமன்கிறதுக்கு. இங்க ஏன் தசரத ராமன் அப்படின்னு சொல்றாருன்னா, பரசுராமருங்கிறது என்னைக்குமே இருக்கக்கூடிய சிரஞ்சீவி. அவர் வந்து ராமனுக்கு முன்னாடி உள்ள அவதாரம், ராமனுக்கு அடுத்த தசரத ராமனுக்கு அடுத்த உள்ள அவதாரம் பலராமன். அதனால முன்னாடி பிறந்த பரசுராமனும் இல்ல, அதுக்கப்புறம் வரக்கூடிய பலராமனும் இல்ல, நடுவுல இருக்கக்கூடிய தசரத ராமன், தசரதனுக்கு பிறந்த ராமன், மிச்ச ரெண்டு ராமன். ஏன்னா ராமன் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ராமன்கிறது ஏதோ முதல்ல ராமன் பிறந்ததுக்கு அப்புறம் தான் ராமன் நாமம் வந்தது அப்படின்னு அர்த்தம் இல்ல, நாமம் முன்னாடியே இருந்தது. நான் கூட சாப்பாட்டு ராமன் அப்படிங்கிற உதாரணம் எல்லாம் சொன்னேன்ல, அதனால முன்னாடியே பரசுராமனும் இருந்திருக்காரு, அவரும் ராமர் தானே. பரசுவை ஏந்திய ராமன், அதனாலதான் பரசுராமன் சொல்றோம். அத மாதிரி பலம் பொருந்திய ராமன் பலராமன். இந்த ரெண்டு ராமர்கள் கிடையாது, இவங்களுக்கு நடுவுல இருக்கிற ராமன் அப்படின்னு சொல்றதுனால தசரத ராமனுடைய கால் துகள் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்றாரு. அவர் எப்பேற்பட்ட தசரத ராமன் அப்படின்னா, தழைத்து வண்டு இமிரும் தன் தார், ஒரு அடி முழுக்க அடைதான் கொடுக்கிறாரு தசரத ராமனுக்கு. தழைத்து வண்டு, ரொம்ப செழிப்பாக ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய வண்டு, அது என்ன பண்ணுது? இமிரும் தன் தார். தண்ணுன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தண்ணீர் குளிர்ச்சியை குறிக்கும், தார்னா மாலை. அது வண்டுகள் ரீங்கரிக்கும் மாலையை அணிந்த தசரத ராமன் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இமிர்தல் அப்படின்னா ஒலித்தல், ஊதுதல், ரீங்கரித்தல் அப்படின்னு பொருள். இப்ப நம்ம வந்து இங்கிலீஷ்ல சொல்லணும்னா நம்ம பஸ்ஸிங் பீஸ் அப்படின்னு சொல்றோம்ல, பீஸ் பஸ் அப்படின்னு. அந்த பஸ்ன்னு ஏன் நம்ம பஸ்ஸிங் பீஸ்ன்னு சொல்றோம்? அந்த பஸ்ன்னு சத்தம் வர்றதுனால, ஹம் பண்ற சவுண்டு, அந்த ஹம்மிங் சவுண்டை தான் நம்ம வந்து தமிழ்ல வந்து அதுக்கு வண்டு வந்து நம்மளை சுத்தி சுத்தி நம்ம தலையை சுத்தி சுத்தி வந்துச்சுன்னா ம்னு தானே சத்தம் போடும். அதனால அந்த இம்முன்னு சத்தம் போடுறதான் இமிர்தல் அப்படின்ற பொருள் அந்த சொல்ல வச்சு நம்ம குறிக்கிறோம், ஹம்மிங் சவுண்டுன்னு அர்த்தம். அதனால அந்த மாதிரி தழைத்து வண்டு இமிரும் தன் தர். சாதாரண மாலை எப்ப வந்து வண்டு மாலைய பூ மாலையை சுத்தி சுத்தி வரும்? அது வாடி வதங்கிய நிலையில இருந்துச்சுன்னா வண்டு வராது, அதுல தேன் இருக்கணும், அப்படின்னா தானே வண்டு வரும். அப்ப தேன் இருக்கக்கூடிய மாலையை அணிந்த தசரத ராமன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப எப்பவுமே வண்டு வாடாம, இது மாலை வாடாமையா இருக்கும் அப்படின்னு கேட்டா, ராமனுடைய கீர்த்தி அருள் அப்பேற்பட்டது. எப்ப ஒரு மாலை வாடும், நான் முன்னாடி எந்த பாடலுக்கு சொன்னேன்னு ஞாபகம் இல்லை. அந்த காலத்துல வந்து ஆதிசங்கரர்லாம் வந்து இன்னொருத்தருடைய வாதம் புரிந்து அவருடைய அதாவது அத்வைதத்தை நிலைநாட்டக்கூடிய போது ஆளுக்கு ஒரு மாலையை மாட்டி அவங்க எந்த மாலை முதல்ல வாடுதோ அவங்க தோத்ததாக ஒப்புக்கொள்வார்கள்ல. அது ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதாவது நம்மளுடைய உடம்பினுடைய வெப்பம் வந்து அந்த மாலைக்கு ஏறி அந்த மாலை சீக்கிரமா வாட ஆரம்பிக்கும். உடம்பு எப்ப வெப்பமாகும், யாரு வந்து ரொம்ப ஹீட்டட் ஆர்குமெண்ட்னு அதனால தானே சொல்றாங்க. அதாவது நம்ம கருத்தை முன்வைக்கிறதுக்கு முன்னாடி ஆள் ஒரு ஈகோ வந்து முன்னாடி நின்னு கர்வத்தினால நான் சொல்றதை நீ எப்படி தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி கருத்துக்கு முக்கியத்துவம் இல்லாமல் ஆளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறவங்க தான் அவங்களுக்கு தான் உடம்பு சூடு ஜாஸ்தி ஆகும். அப்படி உடம்பு உஷ்ணமாச்சுன்னா அவங்க மாலையும் வாட ஆரம்பிச்சிடும். மாலை வாடினா தோத்துட்டாங்கன்னு அறிவிச்சிருவாங்க. எதுக்காக இதை சொல்றேன்? அப்படி அப்ப எப்பவுமே உடம்பு வந்து குளிர்ந்த நிலையிலேயே இருக்கும் அப்படிங்கறதுனால தன் தார் குளிர்ந்த மாலை அப்படின்னு சொல்றாரு கம்பர். எப்ப குளிர்ந்த மாலை எப்படி இருக்கும்? அதாவது கோபமே இல்லாம அருள் முழுவதுமாக அருள் பாலிக்கக்கூடிய ஒரு ராமன் அப்படிங்கறதுனால தன் தார். அங்க அப்பதானே வண்டு சுத்தி வரும். மாலை வாடலைன்னா தான் பூ மாலை அதுல இருக்கக்கூடிய பூக்கள்லாம் வாடலைன்னா தான் வண்டு தேனுக்காக சுத்தி வரும். அதனால இங்க தழைத்து வண்டு இமிரும் தன் தார் தசரதராமன் அப்படின்னு கம்பர் சொல்றாரு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேங்க, கேளுங்க. பிழைத்தது பொறுத்தல் என்றும் பெரியவர் கடனே, அன்பால் அழல் தரும் கடவுள் அன்னாய், முடிவு இதற்கு அருளுக என்ன, தழைத்து வண்டு இமிரும் தன் தார் தசரதராமன் என்பான் கழல் துகள் கதுவ இந்த கல் உரு தவிர்த்தி என்றான். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.